Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் திமுகவுடைய செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் திரு Surya krishnamoorthy அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ரொம்ப முன்கூட்டியே ஒரு பிரச்சார வியூகத்தை திமுக கையில் எடுத்திருக்கிறது. ஆனால் அது வந்து அரசியல் ரீதியாக தவறில்லைன்றது ஒரு பத்திரிகையாளர் பார்வையை நான் எடுத்துக்கிறேன். ஆனால் விமர்சனங்கள் எப்படி வருதுன்னா, ஆளுங்கட்சியில் இருக்குது, ஒரு பல்வேறு நலத்திட்டங்களை செய்திருக்கு, அதை தாண்டியும் பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்திருக்கிற திமுகவுக்கு ஒரு பயமாக இருக்கிறது, வீடு வீடாக போகிறார்கள் அப்படின்ற விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஜனநாயகத்தில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கவங்க தான் வீடு வீடாக போவாங்க. நாலரை வருஷம் கழிச்சும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ நெருக்கடி இருக்குது, ஒன்றிய பிஜேபி அரசு இவ்வளவு தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய ஸ்பேஸ் இருக்குல்ல, அந்த கான்ஃபிடன்ஸ் திமுக கிட்ட இருக்கிறதுனால தான் வீடு வீடாக போகிறோம். வீடு வீடாக போகிறதே வந்து நாங்கள் வெற்றி பெற போகிறோங்கிறதுக்கான அடையாளம் தான். ஒருவேளை பயந்துருக்கிறோம், வீட்டுக்கு போனால், ஒரு தெருவுக்குள்ளே போனால், ஒரு ஊருக்குள்ளே போனால் அடித்து விரட்டுவாங்க அப்படிங்கிற அச்சம் இருந்துச்சு அப்படின்னா, எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு, எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி மக்களை சந்திக்க பயப்படும். நீங்கள் edappadi palanisamy எடுத்துப்போம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தோற்ற பிறகு தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணங்கிறதை இப்போ தான் தொடங்குறார். நம்ம பல முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்வி அடைஞ்ச பிறகும் கூட அதிமுக மீது அபிமானம் கொண்ட பல பத்திரிகையாளர்கள் அவர் சுற்றுப்பயணம் போகணும் போகணும் போகணும்னு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சியிலிருந்து நாங்களே கூட சொல்றோம், அறிக்கை அரசியல் பண்ணாமல் களத்தில் இறங்கி இந்த குற்றச்சாட்டுகளை வைக்க முடியுமான்னு பல முறை நம்மளே கேட்டிருக்கோம்.
இல்லை இல்லை இந்த இடத்துல தான் அவங்க அந்த விமர்சனத்தை நீங்கள் சொல்கிறீங்க, பதில் ஏற்றுக்கிறேன். அதாவது பலமாக இருக்கிற திமுக செல்வாக்கை இழந்து விட்டது கருதி போயிருக்கிறது. அதாவது நீங்கள் போய் ஜனநாயக ரீதியாக ஓட்டு கேட்பது, வீடு வீடாக சந்திப்பது அது வேற. அவர்களுடைய இயக்கம் வந்து கூட்டணி வந்து பலமாக இருக்கிறது, ஆட்சி பலமாக இருக்கிறது. அப்போ வந்து தேர்தலை வந்து எதிர்கொள்வதில் தயக்கம் வந்து என்ன? அப்போ செல்வாக்கு இழந்து வருகின்ற அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மக்களை சந்திப்பதே செல்வாக்கை இழந்தது அப்படிங்கிறது வந்து அரசியல் தெரியாதவர்களுடைய விமர்சனமாக தான் பார்க்குறேன். மக்கள்ல வந்து போய் சந்திக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு தோல்வி பயத்தினால அப்படின்னு பார்க்குறாங்கன்னா அவங்க ஜனநாயகம்னால என்னென்னு தெரியாது, ஒரு தேர்தல்னால என்னென்னு தெரியாது அப்படிங்கிற ஒரு ஒரு பாமரத்தனமான ஒரு தற்குறித்தனமான விமர்சனமாக தான் அதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது உறுப்பினராக சேருங்கிறது மோட்டோ அல்ல. ஒவ்வொரு வீட்டுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த நான்கு ஆண்டுகள் என்ன செய்திருக்கிறதுங்கிறத கொண்டு போய் சேர்க்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, பெரிய நெருக்கடி இருக்குது. கல்விக்கு நிதி கேட்டால் கிடையாது, சாலை போட நிதி கேட்டோம்னா கிடையாது, ரயில்வேக்கு நிதி கேட்டோம்னா கிடையாது. கிளாம்பாக்கத்தில் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கோம், ஆப்போசிட்டில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டி கொடுங்கன்னு கேட்குறோம். இல்லை உங்கள் நிதியில் கட்டிக்கங்க அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் எத்தனை ரயில்வே ஸ்டேஷனை மாநில அரசினுடைய நிதியில் கட்டிக்கங்கன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த ஓரவஞ்சனை நடக்கிறது. பட்ஜெட்டில் சிறப்பு திட்டங்கள்னு ஒரு கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் எடுத்துப்போம். குஜராத்தில் வந்து பாகிஸ்தான் பார்டரை ஒட்டுன ஒரு பகுதியில் சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜிக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். செகி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைப்பு, அந்த அமைப்புக்கு சிங்கப்பூர் சைஸுக்கான லேண்டை வந்து குஜராத் அரசாங்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. ஆனால் அந்த இடத்துல அவங்களால அந்த சோலார் பேனலையும் விண்டு ஃபார்மையும் போட முடியல. என்ன பிரச்சனைனா டிஃபென்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அது பாகிஸ்தான் பார்டர்னு ஒட்டின பகுதிங்கிறதுனால டிஃபென்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. உடனே என்ன பண்ணுறாங்க, செகியினுடைய அதிகாரிகள், குஜராத் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், ஒன்றிய அரசினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை சேர்ந்த அதிகாரிகள், மூன்று தரப்பும் ஒரே சிட்டிங் டெல்லியில் உட்காந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை தளர்வு கொடுக்குறாங்க. எதுக்கு? நீங்கள் டிஃபென்ஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் பண்ணக்கூடாது, ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் பண்ணக்கூடாதுங்கிறத தளர்த்தி ஒரே நாளில் அந்த கிளியரன்ஸை கொடுக்குறாங்க. யாருக்கு? குஜராத்துக்கு. உடனே செகி என்ன பண்ணுது, அந்த பெர்மிஷன் வந்த பிறகு எங்களால் அந்த ப்ராஜெக்டை டேக்கப் பண்ண முடியாது அப்படின்ட்டு அந்த லேண்டை திருப்பி குஜராத் அரசாங்கத்துக்கு கொடுத்துருது. அந்த லேண்டை அதானிக்கு மாற்றி விட்டு அதானி இந்த இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது குஜராத்துக்கு நடக்கக்கூடியது. ஆனால் தமிழ்நாட்டில் மெட்ரோ ப்ராஜெக்ட் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மெட்ரோ ப்ராஜெக்டில் நாலு பெட்டி மெட்ரோ இருக்கு. கூட்டம் காலையில் எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ள அவங்களால உள்ள மூச்சு திணறுது. அவ்வளவு நெருக்கடி இருக்கு, அவ்வளோ யூசேஜ் இருக்கு. அப்போ இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், ஆறு பெட்டி மெட்ரோவை மாற்றுவோம் அப்படின்னு ஒரு ஃபைலுக்கு அனுப்புகிறோம். கடன் கேட்கல, காசு கேட்கல, உலக வங்கி கடன் கொடுக்க தயாராக இருக்காங்க. அதுக்கு ஒரு சாங்ஷன் கொடுக்கறதுக்கு, ஒரு பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு ஒன்னே முக்கால் வருஷம் இழுத்தடிக்கிறாங்க. அப்போ குஜராத்துக்குன்னா சொந்த நிதியை போட்டு ஒரு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு டிஃபென்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷனை உடைக்கிறதுக்கு ஒரு மீட்டிங் போதுமா இருக்கு, ஒரே சிட்டிங்ல முடிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஒரு சின்ன சிக்னேச்சரே போடுறாங்க. இவ்வளவு நெருக்கடியை கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட போய் சொல்றது?
இல்லை, நீங்கள் இவ்வளோ பட்டியல் போடுறீங்க. தன்னுடைய பிரச்சார பயணத்தை முதன்முறையாக ரொம்ப நாள் கழித்து அதிமுகவுடைய பொதுச்செயலர் edappadi palanisamy தொடங்கியிருக்கிறார். அந்த முதல் கூட்டத்திலேயே ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறார். மக்கள்கிட்ட என்ன சொல்கிறான்னா, பாஜக நன்மை செய்கிற ஆட்சி, மத்தியில் நன்மை செய்கிற ஆட்சி இருக்குது, அதனால் கூட்டணி வைத்தோங்கிறாரு. நீங்கள் சொல்கிறீங்க, இவ்வளோ பட்டியல் போடுறீங்க.
இல்லை, அதாவது பாஜக நன்மை செய்யக்கூடிய ஆட்சி என்பதை edappadi palanisamy ஒவ்வொரு ஊருக்கும் போய் சொல்லணும். அதுதான் எங்களுடைய விருப்பம். ஒவ்வொரு ஊருக்கும் போய் அவர் சொல்லும் பொழுது நாங்கள் ஆயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்கிக்கிட்டே இருப்போம். பாஜக நன்மை செய்யக்கூடிய கட்சின்னு தமிழ்நாட்டில் எந்த தெருவில் போய் நின்று சொன்னீங்கனாலும் பத்து ஓட்டு அந்த கட்சியோ அந்த நபரோ அந்த தலைவரோ அந்த ஆளுமையோ இழப்பாங்க சார். இதுதான் உண்மை. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு பாஜக எவ்வளவு துரோகம் செய்கிறதுங்கிறத ஊருக்கே தெரியும். ரொம்ப அடிப்படையான விஷயம். நேற்று காலையில் ஒரு விவசாயிகளை சந்திக்கிறார். அந்த விவசாயிகளை சந்திக்கும் பொழுது அவரே ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய எக்ஸ்டென்ஷன் பத்தி பேசும் பொழுது நாங்க மத்திய அரசுக்கு அனுப்பணும், அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நல்லது செய்யற பாஜகன்னு அதை அக்செப்ட் பண்ணிருக்கணும்ல சார். நல்லது செய்யற பாஜகன்னு அதை ஏத்துட்டு நடத்திருக்கணும்ல. அப்ப ஈவினிங் என்ன சொல்றீங்க? நல்லது செய்யற பாஜக. காலையில நிராகரிச்சாங்கிறீங்க, ஈவினிங் நல்லது செய்யற பாஜகங்கிறீங்க. அப்ப அந்த முரண் இருக்குல்ல, இந்த முரண் எதுக்குன்னா பயம், அச்சம். இன்னைக்கு edappadi palanisamy என்ன ஸ்டேஜ்ல இருக்கார்?
இல்லை, அந்த திட்டத்தை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அத்திக்கடவு திட்டத்தின் இரண்டாவது பார்ட்டை தொடங்குவோம்னு சொல்லி
இல்ல, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். நான் குற்றச்சாட்டு பிஜேபி நிராகரித்ததுங்கிறத அவரே ஒத்துக்கிறாரு. காலையில மாலை என்ன சொல்றாரு? நல்லது செய்யக்கூடிய பாஜக. ரொம்ப சிம்பிள் சார். திருப்பி மெட்ரோக்கே வருவோம். அது ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிள், எவ்வளவு துரோகம் பண்றாங்கிறதுக்கு. இந்தியா முழுக்க எல்லா மெட்ரோக்கும், பூனே, மகாராஷ்டிரா, பெங்களூர், ஊபி, நொய்டா, எல்லா மெட்ரோக்கும் ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்து செய்யற ப்ராஜெக்டாக தான் இருக்கு. ஆனால் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ மட்டும் ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கே. ஏன்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வந்தார், நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னுட்டு. உங்க காசு, அதாவது பணம் கொடுக்க முடியாதுன்னு உடனே அந்த பணத்தை போராடி பெற்றிருக்கணும்ல. அப்ப எல்லாம் செய்யக்கூடிய பாஜக அந்த பணத்தை அன்னைக்கே கொடுத்துருக்கணும்ல. ஆனா அமித்ஷாவை கூப்பிட்டு வந்து அடிக்கல் நாட்டினார் தேர்தல் காலத்துல, இருபத்தி ஒண்ணுல தேர்தல் காலத்துல இத்தனாயிரம் கோடி அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்லயே அறுபதாயிரம் கோடி ரூபா அப்படின்னு அறிவிச்சாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அறுபதாயிரம் கோடி ரூபாய் திட்டம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திராவிட முன்னேற்ற கழகம் போராடி அந்த உரிமையை பெறுகிற வரைக்கும் அது மாநில அரசு திட்டம்னு எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு வந்தார். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை என்னன்னா, பிஜேபி எதை செய்தாலும் அதை ஆதரித்தாக வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறார். ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம். இன்னைக்கு வந்து கடலூர் பக்கத்துல ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் நடக்குது. ரெண்டு குழந்தைங்க, மூணு குழந்தைங்க இறந்து போறாங்க. அவ்வளவு கொடூரமான செய்தி, நெஞ்ச பதபதைக்க வைக்கிற செய்தி. இந்த துயரத்துல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதனால் இந்த விபத்து நடக்குது? ஒரு அலட்சியம். யாரோட அலட்சியம்? ஒரு கேட் கீப்பருடைய அலட்சியம், ஒன்றிய அரசனுடைய ரயில்வேக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பணியாளரின் அலட்சியம். இன்னொன்னு, இந்தியா முழுக்க பாதுகாப்பு கவாச் அம்சங்களை வந்து எத்தனை கிலோமீட்டருக்கு பொருத்திருக்கிறீங்க? ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு குறைவாக தான் பொருத்திருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். மூணாவது, சிக்னலோட அந்த கேட்டு கனெக்ட் ஆகலன்னு ஒரு மூன்று முக்கியமான குற்றச்சாட்டு வைக்கிறோம். அந்த மூன்று குற்றச்சாட்டுமே ஒன்றிய ரயில்வே துறையை தொடர்புடையது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு, இரங்கல் ட்விட்டு. அது ரெண்டு வலியுறுத்தல் இருக்கு. ஒன்று, சிகிச்சை அளிப்பது தொடர்பாக, அது மாநில அரசு வலியுறுத்தினே நியாயம். இன்னொன்று, நிதி கொடுங்க அப்படின்னுட்டு. இவர் அந்த நிதி கொடுங்கிற ட்விட் போடுறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு நிதி அறிவிச்சிருச்சு. இப்போ இதுல ரயில்வேனுடைய அக்கறையின்மையோ மெத்தன போக்கையோ அல்லது அவர்களுடைய செயலின்மையோ ஒரு இடத்துல சுட்டி காட்டியிருக்காரா? ரயில்வே இதை மேம்படுத்தணும்னு கோரிக்கை வச்சிருக்காரா? அன்புமணி ராமதாஸ் கூட மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நீங்க பாலம் கட்டணுங்கிற ஒரு வார்த்தையாவது சொல்றாரு குறைந்தபட்சம். அவரும் பிஜேபிக்கு கீழே தான் இருக்கிறார், பணியாற்றுகிறார், பிஜேபியோட ஒத்து போகிறார் தான் வச்சேன். ஆனா அதை கூட பழனிசாமியால் செய்ய முடியல. நேத்தி அந்த கூட்டத்திலேயே பிஜேபியை புகழ வேண்டிய நெருக்கடி ஏன் வருது? ஏன்னா இடது பக்கமும் வலது பக்கமும் எல்முருகனும் நயினார் நாகேந்திரன் நிக்கிறதுனால அவர் புகழ்ந்தாக வேண்டிய நெருக்கடி வருது.
இல்லை, அங்கே ஒரு அரசியல் இருக்குது. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நீங்கள் வந்து கூட்டணி வச்சிங்க, திமுக பார்த்து சொல்கிறார். அன்றைக்கு இருந்த பாஜகவுடன் திமுக கூட்டணி வைத்தது. நீங்கள் கூட்டணி வைத்தால் அது நல்ல கட்சி, நாங்கள் கூட்டணி வைத்தால் மதவாத கட்சி. உங்களுக்கு இதை தவிர வேறு சொல்கிறதுக்கு எதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, அதாவது பிஜேபி வெறும் மதவாத கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் இன்னைக்கு நாம் எதிர்க்கல. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, தமிழ்நாட்டினுடைய நிகழ்காலத்தை, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை மூன்றையும் சிதைக்கக்கூடிய அம்சங்களை தான் அவங்க பணியாற்றுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. ஸோ வெறும் மதவாதம்ங்கிற டேக்குள்ள நான் வந்து சுருக்க விரும்பல, அதை தாண்டின கொடூர முகம் அதுக்கு இருக்கு அப்படிங்கிறேன். இன்னொன்று, தொண்ணூத்தொம்போதுல வச்சிங்களே தொண்ணூத்தொம்போதுல வச்சிங்களே அப்படின்னா தொண்ணூத்தொம்போதுல காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு வச்சிருந்தோம். இன்னைக்கு அந்த தெம்பு இருக்கா அவங்களுக்கு? பிஜேபியை வந்து தன்னுடைய கொள்கையை விட்டுட்டு திமுக போய் கூட்டணி வைக்கல.
ராமர் கோயில் விவகாரத்திலையும் காஷ்மீர் விவகாரத்திலையும் காமன் சிவில் கோட்லையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்வையிலையும் நாங்க இறங்கி போகல. எங்க கொள்கையை தூக்கி ஓரமா வச்சுட்டு நாங்க போகல. அத்வானியும் வாஜ்பாயும் தங்களுடைய கொள்கையை தூக்கி ஓரமா வச்சுட்டு திமுகவோட வந்து நின்னாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. ஒண்ணு, இன்னைக்கு தெம்பு இருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் நாங்க போடுவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா கூட்டணி அறிவிப்பையே அமித்ஷா தான் அறிவிக்கிறார். அன்னைக்கு என்ன கூட்டணி அறிவிப்பு வந்து இவர் தான் கேண்டிடேட்டுங்கிறதையும் அமித்ஷா தான் அறிவிக்கிறார். நீங்க வந்து டெல்லி சொன்ன பிறகு என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி வந்துட்டார். அப்படி இருக்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பது கதையை எண்ணி பேசி நியாயம் கிடையாது. இன்னொன்னு
இல்லை, அதில் அந்த அரசியலில் நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு நியாயமான குற்றச்சாட்டு. அதாவது டெல்லி அறிவித்த பிறகு வேறு யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்ன வார்த்தை அது வந்து பசப்பு வார்த்தையாக கூட நான் எடுத்துக்கிறேன். ஆனால் அவர் கேட்கிற கேள்வி முக்கியமான கேள்வி. இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு அறிக்கை விட்டுருக்கார். அதாவது மத்தியில் அதிகமாக அங்கம் வகித்தது, அதாவது மத்திய அமைச்சரவையில் அதிகமாக அங்கம் வகித்த திமுக ஏன் வந்து நல்ல திட்டங்களை கொண்டு வரவில்லைன்னு ஒன்று கேட்குறாரு. அதில் ஏற்கனவே அவர் சொன்னதான் நான் திரும்ப கேட்குறேன். மத்திய அரசுக்கு சென்று விட்ட அந்த கல்வி, அந்த பட்டியல், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற அந்த பட்டியலில் கல்வி சேர்ந்து போச்சு. அது மாநில பட்டியலுக்கு ஏன் வந்து திமுக கொண்டு வரவில்லை? அந்த கேள்வி நியாயமானதானே?
அடிப்படையில் இந்த நீங்கள் என்ன பண்ணீங்க, பிஜேபியோட கூட்டணி வைக்கல அதை கேட்குறீங்கல்ல, ஒரு சேர்த்து சொல்கிறேன். அதில் ஒரு நீங்கள் தொண்ணூற்றி ஒம்போதில் கூட்டணி வைக்கிறாங்க சார். ரெண்டாயிரத்தி நாலில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறார், பிஜேபியோடு இனி எந்த காலத்திலையும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது சொன்னார். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இன்னைக்கு இருபத்தி ஆறு, ஏறக்குறைய இருபது இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆயிடுச்சு. ஒரு முறை கூட திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோடு எந்த உறவையும் மேற்கொண்டதில்லை. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் கடற்கரை கூட்டத்தில் நினைக்கிறேன் வெளிப்படையாக அறிவிச்சார், கூட்டணி முடிஞ்ச பிறகு இனி பிஜேபியோடு எந்த கூட்டணியும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, என் வாழ்நாள் முழுக்க வைக்க மாட்டேன்னார். அம்மையாரே திருப்பி கூட்டணி வச்சார். எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சார். வெளில வந்து கண்ணாபுரான்னு திட்டுனது நாங்களா? நீங்க தானே திட்டினீங்க. போன வருஷம் திட்டிவிட்டு இந்த வருஷம் கூட்டணி சேர்றீங்களே அப்படிங்கிறது தான். திமுக பிஜேபியோடு உறவு இல்லைன்னு ஒரு முறை சொன்னுச்சு. சொன்ன பிறகு இந்த நிமிடம் வரைக்கும் அந்த அந்த ப்ராமிஸை காப்பாத்திட்டு இருக்கோம். நம்பகத்தன்மையே இல்லாம போன வருஷம் கூட்டணி இல்லை, இந்த வருஷம் கூட்டணி உண்டு, அடுத்த வருஷம் கூட்டணி இல்லை, அதுக்கு அடுத்த வருஷம் கூட்டணி உண்டு, இப்படி மாற்றி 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 தனக்கு ஏற்ற லாபத்திற்காக செயல்படுவது அப்படிங்கிற அந்த நயவஞ்சகத்தனத்தை தான் மீண்டும் மீண்டும் எக்ஸ்போஸ் பண்றோம். ஒண்ணு
நீ எங்கள் கட்சிங்கிறார், எங்கள் கட்சி நாங்கள் வச்சா உங்களுக்கு என்ன போச்சு?
ஆ அதுதான். இப்ப நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? எங்க ஆட்சி நாங்க பண்ணுவோம், எங்க ஆட்சி நாங்க சிஏவை ஆதரிச்சோம், எங்க ஆட்சி நாங்க மூன்று வேளாண் சட்டத்தை ஆதரிச்சோம், எங்க ஆட்சி நாங்க வந்து நாடு முழுக்க பிஜேபியினுடைய மதவாத தன்மையை தமிழ்நாட்டு மீது நீட்டை திணிச்சதை, நீங்க வந்து உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதை, நகர்ப்புற நிர்வாக சீர்திருத்தத்தில் கையெழுத்து போட்டு வரி உயர்வை, இது எல்லாத்தையும் அனுமதிச்சோம். ஏன்னா எங்க ஆட்சி பிஜேபி சொன்னிச்சு நாங்க செஞ்சோம். அப்ப எங்க கட்சி நாங்க செய்வோம்னு இன்னைக்கு திமிரா பேசக்கூடியவர் எங்க கட்சி நாங்க செய்வோம்னு என்னத்தை சொல்றாரு? பிஜேபி மாதிரி ஒரு மனித விரோத கட்சியோடு, ஒரு தமிழர் விரோத கட்சியோடு, தமிழ்நாடு விரோத கட்சியோடு கூட்டணி வைப்பதை எங்க கட்சி நாங்க செய்வோம் அப்படிங்கிறவரு நாளைக்கு ஒருவேளை கடல்லையே இல்லையா தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய முகத்தை காட்டி அதிமுக ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெற்றது கிடையாது. அந்த வரலாறு தொடர போகுது. ஒருவேளை ஏதோ ஒரு அதிசயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒருவேளை ஆட்சி அதிகாரம் வந்தா நாளைக்கு என்ன சொல்லுவாரு? எங்க ஆட்சி எங்க கட்சி நாங்க என்ன வேணா முடிவு பண்ணுவோம், நாங்க எந்த உரிமை வேணாலும் அடகு வைப்போம். ஏன்னா வச்சார்ல. இன்னும் சொல்ல போனா உச்சபட்சமா தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு நம்ம வந்து ரயில்வே பணிக்கு பேசிட்டு இருக்கோம். மொழி தெரியாத ஒருத்தரை நியமிச்சது தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டினுடைய டிஎன்பிஎஸ்சி விதிகளில் திருத்தம் கொண்டு வந்தாரா இல்லையா? தமிழ் தெரியாதவர்களும் இங்க வந்து அரசு பணிக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சாரா இல்லையா? நாளைக்கு அதே சொல்லுவாரு, எங்க ஆட்சி எங்க கட்சி நாங்க என்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னு.
நான் திமுக எதிர்த்து ஒரு பெரிய பிரச்சார பயணம் தொடங்கி இருக்கிறேன். அதனுடைய வாசகம் பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னும் போது எப்படி விமர்சனத்தை எடுத்துக்கிறீங்க? நீ இவ்வளோ பட்டியல் போடுறீங்களா, எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு விரோதமாக கூட சட்டம் கொண்டு வந்தாங்க, தமிழ் மொழி தெரியவில்லை என்றாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதிமுகன்னு சொல்கிறீங்களே. ஆனால் அவர் ஐநூற்றி இருபத்தைந்து வாக்குறுதிகளில் எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றினார்கள்? இன்னும் பிரச்சாரம் கடுமையாக தான் பண்ணுறார்.
சார், தேர்தல் நெருக்கத்துல இது இன்னும் கடுமையாகும், நான் அதெல்லாம் மறுக்கல.
அப்போது
அரசியல் மோதல் அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிஜேபி எதிர்த்து ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் பேசினாரு. கேண்டிடேட் பிரதமர் கேண்டிடேட் மோடி, மோடியை எதிர்த்து பேசினாரு. ஒரே ஒரு பட்டியல் சொல்லுங்க, ஒரே ஒரு இது சொல்லுங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஒவ்வொரு ஊர்லையும் போய் பேசினது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக தான். அப்படி அவர் பேசின பிறகுதான் நாற்பது தொகுதியை வெற்றி பெற்று இங்கே வந்து அமர்ந்திருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா அவர் பேசுவதெல்லாம் பொய், ஆதாரமற்ற அடிப்படையற்றவை அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு நல்லா தெரியும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, வாக்குறுதிகள் பற்றி பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், நீங்கள் பட்டியல் போடுவோம், யார் அதிகமாக செயல்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு போடுவோம். அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா ஆட்சிக்கு வந்த உடனேயே அஞ்சு திட்டங்களை செயல்படுத்தணும். நீங்கள் வந்து இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், பால் விலையை குறைச்சதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் பட்டியல் போட முடியும். இன்னைக்கு புதுமை பெண் திட்டம் எந்த இடத்துலையும் நாங்கள் சொல்லலை தேர்தல் அறிக்கையில். தமிழ் புதல்வன் திட்டம் தேர்தல் அறிக்கையில் சொல்லலை. ஒவ்வொரு நாளும் ஒரு சக்சஸ் ஸ்டோரி வந்துட்டு இருக்கு சார். ஒவ்வொரு நாளும், அதாவது இந்த ஆட்சி என்ன செஞ்சுச்சு, எதுக்காக நீடிக்கணும்னு ஒரே ஒரு திட்டத்தை சொல்லுங்கன்னா நான் இந்த திட்டத்தை சொல்லுவேன். ஒரு ஒரு டைலருடைய பையன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதா இருக்கட்டும், ஒரு சாதாரண விவசாய கூலியினுடைய பையன் இன்னைக்கு முப்பது லட்ச ரூபா சம்பளத்தில் ஒரு வெளிநாட்டு எம்என்சியில் பணியமர்த்தப்படுவதா இருக்கட்டும், இப்படி ரயில்வே ஜாப்ல அப்படி இப்படின்னுட்டு இதெல்லாம் கனவு காண முடியாதுன்னு ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து இருப்பாங்கல்ல, அந்த மக்கள் வந்து அந்த பின்புலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் அதிகாரத்தை நோக்கியும் ஒரு பெரிய பொருளாதார பலத்தை நோக்கியும் நகரக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டை ஒரு டேலண்ட் ஹப்பா மாத்திர நான் முதல்வன் திட்டம் எங்க தேர்தல் அறிக்கையில சொல்லலை, செய்திருக்கிறோம். இப்படி தேர்தல் அறிக்கையில் சொன்னது மட்டும் கிடையாது, சொல்லாததையும் செய்திருக்கிறோம். ஆனா edappadi palanisamy என்ன பண்ணார் தெரியுமா? அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தப்பட்டது. எப்ப நிறுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு எத்தனை பயனாளர்கள் பட்டியல் கொடுக்க முடியுமா அவரால்? இல்ல, அத்தனையும் பெண்டிங்ல கிடந்துச்சு, பல லட்சம் பெண்டிங்ல கிடந்துச்சு. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வருகிற போது ரெண்டு புள்ளி ஆறு ஏழு லட்சம் இலவச மின்சார இணைப்பு, விவசாயிகளுக்கான இலவச மின்சார இணைப்பு அப்ளிகேஷன் பெண்டிங்ல கிடந்துச்சு சார். அதை வந்த பிறகு முதல் ரெண்டரை ஆண்டுகளுக்குள்ள அந்த ரெண்டரை லட்சம் அப்ளிகேஷன் கிளியர் பண்ணதுதான் திமுகவுடைய சாதனை. இப்படி நான் பட்டியல் போட்டே இருக்க முடியும் ஒவ்வொரு விஷயத்திலையும். சைக்கிள் கொடுக்குற திட்டத்தை கூட நிறுத்தி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ப்ரீ டேட் போட்டு கடந்த ஆண்டு வெளியேறி போன மாணவர்களுக்கு சேர்த்து சைக்கிள் கொடுத்த அரசு இந்த அரசாங்கம். நீங்க லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினது யாரு? ரெண்டாயிரத்தி இருபது டெண்டர் டாக்குமெண்ட் எடுத்து பாருங்க, எத்தனை லேப்டாப் ப்ரொக்யூர் பண்ணீங்க? இல்ல, ப்ரொக்யூர் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே அந்த திட்டத்தை நிறுத்திட்டீங்க. இன்னைக்கு இந்த ஆண்டுல இருந்து அதை திருப்பி கொடுக்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு டெண்டர் கோரி ஏறக்குறைய அது முடிய போகுது. அப்ப இவங்க சொல்றாங்கல்ல சாதனை திட்டங்கள்னு, அந்த திட்டத்தையும் சேர்த்து நிறுத்தியவர் edappadi palanisamy. இன்னைக்கு அதையும் மீட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு. ஸோ அவருடைய குற்றச்சாட்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி நிராகரிக்கப்பட்டதோ இருபத்தி ஆறுலும் மீண்டும் நிராகரிக்கப்படும்.
இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவர் ஒரு செய்தி சொல்கிறார்.
அவ்வளவுதான்.
நீங்கள் இப்போ இவ்வளோ திட்டத்தை சொல்கிறதுனால நான் அந்த தினத்தந்தியில் சொல்கிறேன், தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அம்மா கிளினிக் தொடங்கினோம். அதில் ஒரு டாக்டர், ஒரு நர்ஸ், ஒரு மருத்துவ உதவியாளரை நியமித்து ஏழை எளிய மக்களுக்கு சிகிச்சை கொடுத்தோம். அந்த திட்டத்தை முடக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார்.
அம்மா கிளினிக்னு ஆயிரம் சொல்றாருல, ஆயிரத்தி எட்நூறுன்னு அறிவிப்பு, ஆயிரத்தி எட்நூறுன்னு அறிவிச்சாங்க. ஆயிரத்தி எட்நூறு முழுமையா திறக்கப்படலை. ஒரு தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரம் வரைக்கும் திறந்தாங்க. ஆனா அது எப்படி? மாலை நேர கிளினிக், அதுல ஒரு நர்ஸு ஒரு டாக்டர்னு சொல்றாருல, அது வந்து பர்மனன்ட் போஸ்ட் கிடையாது, கான்ட்ராக்ட். அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லயே இன்னைக்கு நீங்க எடுத்து பார்த்தா தெரியும், கான்ட்ராக்ட் ஜாப் ஒன் இயர் தான் கான்ட்ராக்ட். அப்ப அந்த திட்டத்துடைய கான்ட்ராக்ட் பீரியடே ஒன் இயர் தான். அது பர்மனன்ட் ஸ்கீமா உருவாக்கப்படலை, ஒன் இயர் கான்ட்ராக்ட்ல தான் எடுத்தாங்க. நீங்க என்ன இப்போ எடுக்க வேண்டியதானே, பர்மனெண்ட்டாக எடுக்க வேண்டியதானே, இல்லை மூணு இயர் கான்ட்ராக்ட் போட வேண்டியதானே, ஆறு வருஷம் கான்ட்ராக்ட் போட வேண்டியதானே, எல்லாத்துக்கும் போடுறீங்கல்ல, நூறு வருஷம் கான்ட்ராக்ட், தொண்ணூத்தஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட்னு போட வேண்டியதானே. ஏன் போடலை அப்படின்னா அவரே அந்த திட்டத்தை ஒரு வருஷம் தான் வடிவமைச்சார். ஒன்று. இன்னொன்று, புதிய ஸ்ட்ரக்சர்லாம் ஒன்றும் கட்டலை. இப்போ வந்து நல்வாழ்வு மையங்கள் திறக்கிறோம்னா ஒரு ஊர்ல ஒரு புதிய கட்டடம் கட்டி அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல்லாம் ஒன்றும் திறக்கல. ஏற்கனவே இருந்த அரசு கட்டடங்கள்ல ஒரு சின்ன போர்ஷன்ல இது பண்ணாங்க. சைதாப்பேட்டையில் அந்த கிளினிக் எங்க இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, சுடுகாட்டுல இருந்துச்சு சார். சுடுகாட்டுல ஒதுக்குப்புறமா இருந்த ஒரு ஒரு கட்டடத்திற்குள்ள அந்த கிளினிக்கே மாலை நேரத்தில் போட்டாங்க. அது அது வெறும் பேப்பர் அறிவிப்பாக தான் இருந்துச்சு. போட்ட அக்ரிமெண்ட்டும் ஒன் இயர் தான். இன்னைக்கு நாங்க வந்த பிறகு நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள்ங்கிற பேர்ல பர்மனன்ட் கட்டடங்கள் ஆயிரம் அறிவிச்சோம், ஐநூறு ஏற்கனவே திறந்தாச்சு, நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த ஸ்கீம் கிடையாது. புதுசா ஆயிரம் கிளினிக் நாங்க திறந்து வச்சிருக்கோம். இதுல வந்து எந்த கான்ட்ராக்ட் இதுவும் கிடையாது. அந்த மாதிரியான ஜாப் பொசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த திட்டத்தையும் முடக்கியது edappadi palanisamy தான்.
நேற்று கூட்டத்தில் ஓப்பனிங் ரிமார்க்ஸே பார்த்தீங்கன்னா, அதாவது அதிமுகவுடைய பிரச்சார பயணத்தில் கூடிய கூட்டத்தை பார்த்து திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்திருக்குன்றாரு. அதாவது கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா என்பது வேறு விஷயம். ஆனால் தன்னுடைய தன்னம்பிக்கை மாறாமல் பேசி வருகிறார். அந்த தன்னம்பிக்கை எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் தன்னம்பிக்கையோடு இருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் தன்னம்பிக்கையோடு இருந்தார். அது ரெண்டுலையும் என்ன நடந்துச்சுங்கிறது ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும். அதுதான் மீண்டும் நடக்க போகுது. எனக்கு நல்லா நினைவு இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திருச்சியிலன்னு நினைக்கிறேன், திருச்சியில் வந்து அவங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதுதான் ஓப்பனிங் பொதுக்கூட்டம்னு நினைக்கிறேன், என்னோட நினைவு தப்பாக இருக்கலாம், ஆனால் திருச்சி தான். அந்த கூட்டத்தில் அநேகமாக நீங்களும் நானும் தான் சன் நியூஸில் கலந்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அந்த விவாதத்தில் அன்னைக்கு வந்து ஊடகங்கள் கொடுத்த அந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, இந்த கூட்டம் போதும், இருபது தொகுதி அவர் ஜெயிப்பார், இங்கேயே இப்படின்னா மற்ற ஊர்களில் அப்படின்னாங்க. ரிசல்ட் என்ன ஆச்சுன்னு நமக்கு ஊருக்கே தெரியும். இன்னொன்று, அவருடைய கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு சிரிப்பாக வருது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு காலைல நீங்கள் ஒரு நாளிதழுடைய செய்தியை சொன்னீங்க. இன்னைக்கு மாலையில் ஒரு நாளிதழுடைய வெப்சைட்டில் வந்த செய்தி, காலையில் அவருடைய வாக்கிங் போனது முந்நூறு மீட்டர் போயிருக்காரு, அவர் போகும்பொழுது ஏதோ ஷூட்டிங் நினச்சிட்டு மக்கள் ஒதுங்கி போயிட்டாங்க. அதில் ஹைலைட்டே வந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் edappadi palanisamy வந்திருக்காரு, வந்து பாருங்க, வந்து பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டதாகவும் யாரும் கண்டுக்கல. அப்புறம் ஒரு டீ கடைக்கு போனார், அங்கே நாலு பேர் தான் இருந்தாங்க, டீ குடிச்சு கிளம்பிட்டாரு. வேற வழியே இல்லாமல் நூறுரூவாய்க்கு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனார் அப்படிங்கிறது தான் செய்தி. அப்போ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு வருஷம் இருக்குன்னா இன்னொரு வருஷம் இருக்கும்ல. இன்னொன்று உங்கள் அனுபவத்தில் இன்னும் எத்தனையோ கூட்டம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நேற்று அந்த வெளியிட்ட அஃபிஷியலாக வெளியிட்ட ஃபோட்டோ இருக்குல்ல, அதிமுக சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியும் அது ஒரு ஒரு சாதாரண பொதுக்கூட்டத்துக்கு கூடுற கூட்டம் தான். அந்த கூட்டம் வந்து அந்த அந்த ஜங்ஷனில் நிற்கிறாங்க. அதை தான் வந்து அவர் பெரிய பிரம்மாண்டமாக பார்க்குறாரு. அதிமுகவினுடைய வரலாற்றில் இதையே இவ்வளவு பிரம்மாண்டமாக பேசிய முதல் தலைவராக அவர் தான் இருப்பார். ஏன்னா அந்த கட்சி டிட்டோரியேட் ஆகிட்டு இருக்குங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய ஏழு தொகுதியில், தென் சென்னை உள்ளிட்ட ஏழு தொகுதியில் டெபாசிட் போச்சு. பத்து தொகுதிக்கு மேலே மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல அப்படிங்கிறது வந்து அந்த சோகம் தொடருது. அதனால தான் இந்த சின்ன கூட்டத்தையே வந்து அவர் வந்து ஆ ஊ அப்படின்னுட்டு பிரம்மாண்டமாக பார்க்குறாருன்னு தோணுது.
அதிமுகவுடன் பாஜக கூட்டில் இருக்கிறது, இன்னும் சில கட்சிகள் வரலாம் என்று சொல்கிறார். மேபி எந்த கட்சி வரும்னு நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அதிமுகவுடைய வலிமை அல்லது ஒருவேளை தொடர் தோல்வி அது கூட ஒதுக்கி வைங்க, அந்த கட்சி அதாவது ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஆட்சிக்கு எதிராக ஒரு மக்கள் திரும்பி இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதில் கருத்து உண்மையாக பொய்யான்றது வேறு. ஆனால் அதிமுக ரொம்ப குறைச்சி எடை போடுதா திமுக?
அதிமுகவை குறைச்செல்லாம் இடம் போடலை. அதிமுகவினுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத நாங்கள் ப்ராப்பராக எஸ்டிமேட் பண்ணுறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் அதிமுக வந்து ஒரு அமைச்சிருக்கிற கூட்டணி இருக்குல்ல, இப்போ பிஜேபி ஏடிஎம்கே, ஆனால் பிஜேபியோடு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் இந்த அணியை தோற்கடிச்சு தான் ஜெயிச்சுட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் இந்த அணியை தோற்கடிச்சு தான் ஜெயிச்சுட்டு வந்தோம்.
இல்லை, அவர் ஒரு அந்த வார்த்தையை சொல்லும்போது சொல்கிறாரு, அதிமுகவுக்கும் திமுக இடைவெளி மிக குறைந்த இடைவெளி, ஐநூறு ஓட்டு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ரொம்ப சொற்ப ஓட்டு தான் நிறைய இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே வந்து நம்ம வந்து அதிமுக தனித்து அறுபத்தாறு, கூட்டணியோடு எழுபத்தைந்து, அந்த நம்பரை சொல்லி உள்ளே பேசும்போது இண்டோர் மீட்டிங்கில், அதனால் கடுமையாக உழைத்தால் திமுக வீழ்த்தி விடலாங்கிறாரு. ஸோ சொற்ப வாக்குன்னா ஐநூறோ இல்லை ரெண்டாயிரமோ மூவாயிரமோ அப்படி வச்சுப்போம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சில தொகுதிகளில் அதிமுக பலவீனமாக இருக்கும். ஆனால் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் அதிருப்தி, டாக்டர்கள் அதிருப்தின்னு குரல் வெடிக்கிறது. அந்த அதிருப்திகளை அதிமுக பக்கம் மாறினால் என்ன நிலைமை?
அடிப்படையில் இந்த சொற்ப வாக்குகளை தோத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க தொண்டர்களை பூஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறது. நீங்கள் அப்படியே ரிவர்ஸில் யோசிங்களேன், திமுக மட்டும் அப்படி ஜெயிக்கல.
சில தொகுதிகளில் திமுக மட்டும் நூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் ஜெயிக்கல. அறுபத்தாறு தொகுதி நீங்க சொல்றீங்களா ஏடிஎம்கேல, அதுல பத்து தொகுதி அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
அதிமுக அப்படி இருக்கலாம்.
அப்ப ஓவரால் டிஃபரன்ஸ் தான் பார்க்கணும். ஒட்டுமொத்தமாக கூட்டணியினுடைய வேறுபாடு அப்படிங்கிறது ஆறு சதவீதம். தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஆறு சதவீத ஓட்டு அப்படிங்கிறது பிரம்மாண்டமான ஓட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முந்தைய பதினாறு தேர்தலில் டிஃபரன்ஸே ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் தான். அப்போ ஆறு சதவீத டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான விஷயம். இன்னொன்று, ஒரு காமன் மேனாக யோசிச்சு பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் மீது இருந்த நம்பகத்தன்மை கூட இன்னைக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இருபத்தொன்னுல கூட அவர் ஆமா நான் பிஜேபி கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல முடிஞ்சிச்சு அவரால். இன்னைக்கு அதை கூட அவரால் வெளிப்படையாக சொல்ல முடியல. நீங்க வலிந்து தான் ஒரு ஒரு நெருக்கடியின் பேரில் தான் அதை அவர் சொல்றாரு. அந்த பிஜேபி இருக்கிற இடத்துல அதிமுக ஓட்டு போடுமான்னு தெரியாது, அதிமுக இருக்கிற இடத்துல பிஜேபி ஓட்டு போடுமான்னு தெரியாது. இந்த கெமிஸ்ட்ரி அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நல்லா இருந்துச்சு, இந்த கெமிஸ்ட்ரி பத்தொன்பதுல அவங்களுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அந்த கெமிஸ்ட்ரி மோசமா இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழக அணியில அந்த மாதிரி எந்த சலசலப்பும் கிடையாது.
இல்லை, கடைசி கேள்வி, அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு சதவீதம் இந்த முறை குறைந்திருக்கலாம், பதினெட்டு பத்தொன்பது இருபது வரையும் சொல்கிறாங்க, அது கூட கூட வாய்ப்பு இருக்குது. பாஜகவுக்கு நான்கு ஐந்து சதவீதத்துலேருந்து பதினோரு சதவீதம் கூடியிருக்கு. இப்போ இந்த கூட்டணியில் பிரிந்து கிடக்கிற ttv dhinakaran, ஓபிஎஸ் இவர்களெல்லாம் உள்ளே வரும் பட்சத்தில் தென் மாவட்டத்தில் அல்லது இந்த மத்திய மாவட்டங்களில் அந்த சமுதாய வாக்குகள் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நாற்பது தொகுதிகளில் சரிவை ஏற்படுத்திய அந்த சமுதாய வாக்குகள் அவங்களாம் உள்ளே வந்தால் ப்ளஸ் ஆகிடுதுன்னு வச்சுங்க. அப்போது பாஜக அதிமுக கூட்டணியே கொஞ்சம் வலிமையான கூட்டணியாக பார்க்க முடியுதா?
இல்லை, நிச்சயமா இல்லை. ஏன் அப்படின்னா நாளைக்கு டிடிவி அதுக்குள்ள போகட்டும், ஓபிஎஸ் அதுக்குள்ள போகட்டும், இது ரெண்டும் உள்ள போனாலே edappadi palanisamy ஒரு வலிமையற்ற தலைமைன்னு ஆயிடும். நான் அதிமுகக்குள்ள போகணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு யாரை எதிர்த்து போன தேர்தலில் வேலை செஞ்சாரோ, யாருக்கு எதிராக இந்த கட்சியை கைப்பற்றணும்னு சொன்னாரோ அவருக்கே போய் பேசுறாரு, அவருக்கே போய் ஓட்டு கேட்கிறாரு அப்படிங்கும் பொழுது அந்த லீடருடைய கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது ஒன்று சரிஞ்சிடும். ஒன்று. ரெண்டாவது, இவர்களை நம்பி இப்போ டிடிவிக்காகவோ அல்லது ஓபிஎஸ்க்காகவோ போடக்கூடிய ஓட்டு அது ஒரு நாளும் எடப்பாடிக்கானத ஓட்டை கிடையாது. ஏன்னா அகைன் யார் பவர் சென்டரா இருப்பா? பழனிசாமி தான் பவர் சென்டரா இருப்பாங்கிறது அந்த மக்களுக்கு நல்லா தெரியும். அவ்வளவு அறிவற்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது. They are most intelligent voters. அதனால தான் வந்து நீங்கள் ஒரு த ஒரு பகுதியினுடைய தலைவராக வேணா edappadi palanisamy மக்கள் அங்கீகரிப்பாங்க, வே ஒரு குறிப்பிட்ட தரப்பினுடைய தலைவராக அங்கீகரிப்பாங்களே தவிர தமிழ்நாடு தழுவிய தலைவராக edappadi palanisamy இதுவரைக்கும் தன்னை ப்ரூவ் பண்ணலை, இனிமேலும் அவரால் ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் டெல்லி தன்னுடைய கட்சியை அடமானம் வச்சுட்டார். வேணா அவர் மாற்றிக்கலாம், மக்களை மீட்போம் தமிழகம் காப்போம் அப்படிங்கிறது வந்து சம்மந்தியை மீட்போம்னு வேணா மாற்றிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன், ஜனவரிக்கு முன்னாடி அவருடைய பேச்சு வேற, ஜனவரிக்கு பின்னாடி அவருடைய பேச்சு வேற. ஏன்னா ஒரே ரைட், சம்மந்தி வீட்டில் நடந்த ஒரே ரைட் மொத்த சீனையும் அப்படியே ஃப்ளிப் பண்ணிடுச்சு. இன்னைக்கு சம்மந்தியை காப்பாற்றுறதுக்காக கட்சி அடகு வச்சவர் நாளைக்கு மகனையோ தன்னையோ காப்பாற்றுறதுக்காக நாட்டை அடகு வைக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? அவ்வளோதான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.